இதனைத் தொடர்ந்து சென்னை ஆர் கே நகரில் சுதந்திர போராட்ட தியாகி காளிமுத்து பிள்ளையின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவில் இருந்து ஆர் எஸ் எஸ் அமைப்பு விரைவில் அகற்றப்படும் என்றார். தமிழக ஆளுநர் R N Ravi R S S பிரதிநிதியாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், உலகத்திலேயே உண்மைக்கு புறம்பாக பேசும் பாஜக பிரமுகர்களில் ஒருவர்தான் ஆளுநர் எனவும் கூறினார்.
தமிழ்நாடு தான் the best state award கொடுக்குறாங்க. அமைச்சர் போய் வாங்கிட்டு வராரு, செக்ரட்டரி போய் வாங்கிட்டு வராரு. இதுதாங்க ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். இதுதான் பிஜேபியோட ஃபார்முலா. உண்மையை பொய்ன்னு சொல்லுவாங்க, பொய்ய உண்மைன்னு சொல்லுவாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை பீகார்ல நீக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? தரவுகள்லாம் கொண்டு வாங்க, அதை வந்து ஆன்லைன்ல ஏத்துங்கன்னு சொல்லியிருக்கு. இப்ப எங்க இருந்து ஏத்த போறாங்க, என்ன பதில் சொல்ல போறாங்க? அதனால உண்மைக்கு புறம்பா ஒருத்தர் பேசுது இந்த தேசத்துல ஒரு கட்சி, தேச உலகத்துல ஒரு கட்சி இருக்கு, அது பாஜக, அவருடைய பிரதிநிதிகள் தான். அதுல ஒருத்தர் ஆளுநர் ரவி.